அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. செல்வத்தின் அதிபதியான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக புதையல் யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. செல்வத்தின் அதிபதியான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகும் குரு பகவானால் புதையல் யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் புரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசிக்கு ரிஷபம் அர்த்தாஷ்டக ராசியாகுங்க. அங்கு குரு பகவான் சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. இருந்தாலும் ஆயுள் ஸ்தானத்தையும் ஜீவனஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறாரு குரு பகவான். இதனால் போதுமான அள வருமானம் அல இருக்குங்க. முயன்றால் சிறிது சேமிக்கலாங்க. திருமண முயற்சிகளை வரன் அமைவது தாமதப்படுங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் ஆடி மற்றும் ஆவணி மாதத்தின் முதல் பகுதியில் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் ஏற்படுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே நிலவும் சுமூக உறவு கருத்து வேற்றுமையினால் பாதிக்கப்படக்கூடுங்க. கணவன் மனைவிடையே சிறு பிரச்சனையினால் அந்யோன்யம் குறையுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றில் இழுபறி நிலை நீடிக்குங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டி இருக்குங்க. நண்பர்களுடன் நிலவி வந்த நட்பையும் அன்பையும் சிறு தவறினால் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்கு என்பதால் இத்தருணங்களை நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. கும்பராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஜென்ம ராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் அது அவரது ஆட்சி வீடாகுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. பலர் அடிக்கடி பொறுப்புகள் சம்பந்தமாக வெளியூருக்கு சென்று வர நேரிடுங்க. விற்பனை அதிகாரிகள், வெளியூருக்கு அடிக்கடி செல்ல வேண்டியிருப்பதால் குடும்ப பொறுப்புகளை கவனிக்க இயலாது. ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. இருப்பின் உழைப்புக்கேற்ற ஊதியம் தந்தருள்வார் குரு பகவான். நிர்வாகத்தினர் உங்களுடைய திறமையை பாராட்டுவாங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடினமான போட்டிகளை ஏற்படுத்துவாருங்க. ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இருந்தாலும் அதற்கேற்ற லாபத்தையும் வருமானத்தையும் தந்தருள்வாருங்க. குருவும் சனியும் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவினால் செலவுகளும் அதிகரிக்குங்க. வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. குறிப்பா ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலிப்பதில் சிரமங்கள் ஏற்படுங்க. புதிய ஆர்டர்கள் ஏற்பதில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை குருவினுடைய நிலை வற்புறுத்தி காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ரிஷபராசியில் அமர்ந்துள்ள குரு பகவான் வித்யாகாரகரான புதனின் வீடான கன்னிராசியை பார்வையிடுவதால் அஷ்டமஸ்தான தோஷத்தை போக்கி விடுகிறாருங்க. வரும் ஒரு வருட காலத்திற்கு கல்வி முன்னேற்றம் எந்தவித பாதிப்பும் இன்றி நீடிக்குதுங்க. நினைவாற்றலும் கிரகிப்பு திறனும் பலமாக துணை நிற்கும் உங்களுக்குங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல உழைப்பு கடுமையாக இருப்பினும் அதற்கேற்ற விளைச்சலையும் வருமானத்தையும் தந்தருள்வாருங்க குரு பகவான். தற்போது நிலவும் தசாபுக்திகள் சாதகமாக இருப்பின் சிறு விளை நிலம் ஒன்று சொந்தமாக வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குருவினுடைய சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை நிவர்த்தி ஆகுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகளை உபவாசம் இருப்பது தன்னிகரற்ற பரிகாரமா அமையுது. முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். அருகிலுள்ள ஆலயம் ஒன்றில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து தரிசித்து வருவது அரிய பரிகாரமா அமையுது கும்பராசினருக்கு.
அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் ஒன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாகிய மேச ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் வரும் வரும் ஒரு வருட காலத்திற்கு விரயஸ்தானமாகிய ரிஷபராசியில் சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் ரோண ரோக சத்துருஸ்தானம் மற்றும் ஆயுள் ஸ்தானம் ஆகியவற்றை பார்வையிடுகிறார் குரு பகவான். குரு பார்க்கில் கோடி தோஷம் விலகும் என கூறுகின்றன மிக பழமையான ஜோதிட கிரகங்கள். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு ரோண ரோக சத்துருஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் ஆயுள் ஸ்தானங்களையும் பார்வையிடுகிறாருங்க குரு பகவான் ஆகிய. அதனால் இந்த இடங்கள் பலம் பெறுதுங்க. குடும்பத்தில் மனதை பாதித்து வந்து பல பிரச்சனைகள் நல்லபடியாகவே தீர இருக்குது. மனதில் மீண்டும் அமைதி பிறக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய உடலை வருத்தி வந்த பல பிரச்சனைகள் எளிய சிகிச்சையினால நல்லபடியாக குணமாகுங்க. குழந்தைகளுடைய எதிர்கால நலன் பற்றிய கவலை தீர இருக்குது. பல காலமாக உறவினர் ஒருவருடன் ஏற்பட்டு வந்த பிரச்சனை ஒன்று நல்லபடியாகவே தீர இருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இருப்பினும் குரு நிலை கொண்டிருப்பது மிதுன ராசிக்கு விரயஸ்தானமாக இருப்பதால் செலவுகளும் சக்திக்கு மீறியதாகவே இருக்குங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய விரயஸ்தான சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கும் இத்தருணத்துல குரு பகவானின் ரிஷபராசி மாறுதல் நிகழ இருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு தளருங்க. அன்றாட பணிகள்ல உடலை வருத்திய பணி சுமையும் குறைய இருக்குது. இதுவரை தடைப்பட்டிருந்த ஊதிய உயர்வு இனி எதிர்பார்க்கலாங்க. சக ஊழியர்களினால் ஏற்பட்டு வந்த மறைமுக பிரச்சனைகள் இனி பெருமளவில் தீர இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அத்தகைய முயற்சிகளுக்கு குரு பகவான் உதவி செய்வாருங்க. வேலை இல்லாத ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல வேலை கிடைக்க செய்வாருங்க குரு பகவான். மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினால் மிக கடுமையான போட்டிகளை சந்தித்து வரும் இத்தருணத்துல இந்த குரு பகவானுடைய ரிஷபராசி மாறுதல் உங்களுக்கு சமய சஞ்சீவினியாக ஏற்பட இருக்குதுங்க. நியாயமற்ற போட்டிகளை சமாளிக்கும் திறனையும் பொறுப்பையும் அளித்தருள இருக்கிறாரு குரு பகவான். அதிகரித்து கொண்டே இருக்கும் மூலப்பொருட்களுடைய விலை சற்று குறையுங்க. கூட்டாளிகளினால் ஏற்பட்டு வந்த தொல்லைகளையும் நீங்கி அருள் புரிவாருங்க வியாழன் குரு பகவான். அன்றாட கடன் வாங்கி பொருட்களை விற்பனை செய்யும் சில்லறை வியாபாரிகளுக்கு கடன் தொல்லையை குறைத்து விட இருக்கிறாருங்க குரு பகவான். அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக கல்வித்துறைக்கும் குரு பகவானுக்கும் நெருங்கிய தொடர்பு ஒண்ணுங்க. நல்ல மாணவர்களுடன் சேர்க்கை, திறமை மிகுந்த கல்வி நிறுவனத்தில் இடம் கிடைக்க இருக்குது. மாணவர்களுடைய மனதில் பதியும்படி பாடங்களை போதிக்கும் திறமை வாய்ந்த ஆசிரியர்கள் கிடைப்பாங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுடைய குடும்பங்கள்ல கவலை அளித்து வந்த பல பிரச்சனைகள் இப்போது நல்லபடியாகவே தீர இருக்குதுங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. கணவன் மனைவிடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ இருக்குது. வருமானம் படிப்படியாக அதிகரிக்குங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளின் நலன்களை பாதுகாக்கும் பொறுப்பு குருவிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக மிக பிரதான ஜோதிட நூல்கள் விளக்கி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு கட்டாயம் சென்று தீபத்தில் சிறிது நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துவிட்டு தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.